தமிழக அரசியலில் வளர்ந்து வரும் இளம் அரசியல் தலைவராக ஆதவ் அர்ஜுனா பார்க்கப்படுகிறார். இவர் பிரபல தொழிலதிபர் லாட்டரி மார்டனின் மருமகன். லாட்டரி மார்டனின் சொத்து குவிப்பு மற்றும் லாட்டரி மோசடி தொடர்பான விஷயங்கள் தமிழக மக்களுக்கு நன்கு தெரியும். பலமுறை வருமான வரித்துறை, அமலாக்கத்துறை உள்ளிட்டவற்றின் ரெய்டு சம்பவங்களால் லாட்டரி மார்டின் மீண்டும் மீண்டும் பேசு பொருளானார். இவரை அரசியல் கட்சிகள் சில ஆதாயத்திற்காக பயன்படுத்தி கொண்டதாக பேச்சு உண்டு. இந்நிலையில் ஆதவ் அர்ஜுனா நேரடியாக அரசியல் களத்தில் குதித்தார். இவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் முக்கிய நிர்வாகியாக இருந்த போது திமுக தலைமை குறித்தும் அமைச்சர்கள் குறித்தும் பேசியது பெரும் சர்ச்சையானது. விசிகவிற்குள் உட்கட்சி பூசலாக வெடித்தது. ஆதவ் அர்ஜுனாவின் தினசரி பேட்டி அடுத்தடுத்து தலைப்பு செய்திகளாக மாறின. ஒரு கட்டத்தில் விசிக தலைவர் திருமாவளவனின் வாய்ஸாக ஒலிக்கிறாரா என்ற கேள்வி எழுந்தது. இந்நிலையில் கட்சி மற்றும் கூட்டணிக்குள் எழுந்த அழுத்தம் காரணமாக ஆதவ் அர்ஜுனா இடைநீக்கம் செய்யப்பட குட் பை சொல்லிவிட்டு கிளம்பிவிட்டார். அதன் பிறகு அம்பேத்கர் புத்தக வெளியீட்டு விழாவில் விஜய்க்கு மேடை அமைத்து கொடுத்த ஆதவ் அர்ஜுனா கடைசியில் அவரது கட்சியிலேயே போய் சேர்ந்து கொண்டார். அங்கேயும் முக்கிய பொறுப்பில் கட்சி பணிகளை கவனித்து வருகிறார். தமிழக வெற்றி கழகத்தின் ஒவ்வொரு மேடையிலும் ஆதவ் அர்ஜுனாவின் பேச்சு கவனம் பெற்று வருகிறது. இம்முறை திமுக பற்றி என்ன பேச போகிறார், யாரை வம்புக்கு இழுக்கப் போகிறார் போன்ற எதிர்பார்ப்பு ஏற்படும். அந்த வகையில் தவெகவின் முதல் பொதுக்குழு கூட்டம் கடந்த மாத இறுதியில் நடந்தது. அதில் பேசுகையில் தமிழக வெற்றி கழகத்திற்கு இளைஞர்கள், பெண்களின் செல்வாக்கு உள்ளது. மக்களை சந்திக்கும் முன்பே தவெக கட்சிக்கு 20% வாக்கு வங்கி உள்ளது. கலைஞர் முதல்வரான போது அவருக்கு வயது 45. அவர் இளைஞராக இருந்த போது முதல்வராகலாம், விஜய் ஆக கூடாதா? எங்களுக்கு எந்த சாதியும் இல்லை, சாதி பிரச்சனை இல்லை. அரசியலில் சாதி என்பதை உருவாக்கியதே திமுக தான். திமுகவில் சாதி பிரச்சனை இருந்ததால் தான் நான் திமுகவில் இருந்து வெளியே வந்தேன். திமுக எதிர்கட்சிகளே இருக்கக்கூடாது என நினைக்கிறது. திமுக அண்ணாமலையை செட் செய்துள்ளார்கள். மக்களின் பிரச்சனைகளுக்கு எதிராக தமிழக வெற்றி கழகம் குரல் கொடுத்து கொண்டிருக்கும் போது அவரது சினிமா தொழிலையும் பெண்களையும் கேவலமாக பேசியுள்ளார் அண்ணாமலை. அண்ணாமலை பற்றி வானதி சீனிவாசன், தமிழிசை சவுந்தரராஜன் ஆகியோருக்கு தெரியும். திமுகவுக்கு எதிராக அண்ணா பல்கலைக்கழக பிரச்சனைக்கு குரல் கொடுக்கும் போதும் சட்டையை கழட்டி கொண்டு சாட்டையால் அடித்துக் கொண்டு பிரச்சனையை திசை திருப்புகிறார் அண்ணாமலை. திமுக தங்களின் தேர்தல் வியூக வகுப்பாளர்களை வைத்து அண்ணாமலையை கலெக்ட் செய்துவிட்டது. புலியை ஆடு சீண்டுவது போல் எங்களை சீண்டுகிறார் அண்ணாமலை. திமுகவின் அஜெண்டாவின் படி பாஜகவின் அண்ணாமலையும் செட் செய்து முடித்து விட்டார்கள்.
அண்ணாமலை குறித்து சரமாரியாக விமர்சனம் செய்திருந்தார். இந்த விஷயம்தான் தற்போது சர்ச்சையாகியுள்ளது. ஆதவ் அர்ஜுனாவின் பேச்சு குறித்து அவரது மைத்துனரும் லாட்டரி மார்ட்டினின் மகனுமான ஜோஸ் சார்லஸ் மார்ட்டின் தனது எக்ஸ் வலைதளத்தில் பதிவு ஒன்றை பதிவிட்டுள்ளார். அதில் தமிழக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை குறித்தும் ஆதவ் அர்ஜுனா சர்ச்சைக்குரிய வகையில் பேசியிருப்பது கண்டனத்திற்குரியது. ஏனெனில் அண்ணாமலை தமிழக மக்களின் நலனிற்காக அயராது உழைத்து வருகிறார். ஆதவ் அர்ஜுனா அவருடைய மாமனார், அதாவது என்னுடைய தந்தையின் பணத்தை தவறாக பயன்படுத்துவதாகவும் எங்கள் குடும்பத்தின் நற்பெயருக்கு கேடு விளைவிப்பதாகவும் தேவையற்ற பிரச்சனைகளை உருவாக்கி வருவதாகவும் அண்ணாமலை கூறியிருப்பதை நானும் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். ஆதவ் அர்ஜுனா தன்னுடைய அரசியல் ஆதாயத்திற்காக, பொருளாதார பேராசைக்காக ஏதோ ஒரு அரசியல் கட்சியில் சேர்ந்து கொண்டு பிரசாந்த் கிஷோரை ஆலோசகராக அழைத்து வந்து செயல்பட்டு வருகிறார். ஒரு விஷயத்தை தெளிவாக கூற விரும்புகிறேன். ஆதவ் அர்ஜுனாவிற்கும் எனக்கும் எந்தவித தொடர்பும் இல்லை. அவரது செயல்பாடுகளால் எங்களுக்கு ஏதேனும் தொந்தரவுகள் வந்தால் எங்கள் குடும்பத்தின் நற்பெயரை காக்க நீதிமன்றம் செல்லவும் தயங்க மாட்டேன் என்று குறிப்பிட்டுள்ளார். இது ஆதவ் அர்ஜுனா ஜோஸ் சார்லஸ் மார்ட்டின் இடையிலான மோதல் போக்கை வெளிச்சம் போட்டு காட்டியுள்ளது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.